ஓம் ஸ்ரீ வராகிதாயே போற்றி போற்றி. என் அன்பு பிள்ளையே, இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற ஒரு விஷயத்தை பற்றிய வெற்றி செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் தங்கமே, இன்று உன் வாழ்க்கையில் எந்த விஷயம் நடக்கும் என்று நான் உறுதியாக ஒரு முறை சொல்லிவிட்டேன் என்றால் அதை நான் நடத்தி காட்டியே தீருவேன். ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற நிகழ்வுகளை இந்த தாயானவள் நடத்தி கொடுக்காமல் விட்டுவிட மாட்டேன். என் தங்கமே, இன்று நான் உனக்கு கொடுப்பது வெற்றி செய்தி என்று சொல்லிவிட்ட பிறகு அதை கேட்க உனக்கு மனதிற்குள் நிச்சயமாக மகிழ்ச்சி வெள்ளம் பெருகெடுத்து ஓடிக்கொண்டிருக்கும். என் குழந்தையே, உன்னுடைய மனதில் இருக்கின்ற எல்லா விதமான சங்கடங்களும் இன்றே நீங்கி இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டுமே நிலை பெற்று நிற்கப் போகிறது. என் தங்கமே, சோதனைகள் உன்னை அதிகமாக சூழ்ந்திருந்த காலங்கள் எல்லாம் முடிய போகிறது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட நல்ல மாற்றம் நடக்கப் போகிறது. இன்று இரவானது நீ நிச்சயமாக ஏதோ ஒரு தெளிவினை பெற்றுவிட்ட இரவாக தான் உனக்கு இருக்கப் போகின்றது. என் தங்கமே, வாழ்க்கையில் எப்பொழுதுமே சில நிகழ்வுகள் மற்றவர்களை சார்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. வாழ்க்கையில் அதை நீ தடுக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட உன்னால் அதனை தடுக்க முடிவதில்லை. காரணம், உன்னை சுற்றி இருப்பவர்கள் கொடுக்கின்ற கஷ்டங்கள் உனக்கு அத்தனை வேதனையை கொடுக்கின்றது. வெளியில் சொல்ல முடியாது, அவர்களிடத்தில் அதை பற்றி கேட்கவும் முடியாது. உனக்கு ஒன்று மட்டும் புரிந்துவிட்டது, நமக்கு ஒன்று என்றால் யாருமே நம்மோடு வந்து நிற்கப் போவதில்லை என்று. என் தங்கமே, இந்த சூழ்நிலையில் நீ உன் வாழ்க்கையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை நீ புரிந்து கொண்டதனால்தானே என்ன புரிந்து கொண்டதனாலோ என்னவோ நிறைய உறவுகள் உன்னை விட்டு விலகிவிட்டது. என் தங்கமே, இந்த உறவுகள் உன் வாழ்க்கையில் இருந்து விலகிவிட்டதற்காக நீ வருத்தப்படக்கூடாது. என் தங்கமே, அது மட்டும் அல்லாமல் இவர்கள் எல்லாம் உன்னை விட்டு சென்றதை நினைத்து நீ சந்தோஷம் அடையதான் வேண்டும். சந்தோஷம் என்பது எல்லோருக்கும் அத்தனை எளிதாக கிடைத்து விடுவதில்லை. உனக்கு அது இத்தனை சுலபமாக கிடைத்திருக்கிறது என்றால் அதில் இருக்கின்ற உண்மையான உணர்வினை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடைய வாழ்க்கையில் எது வேண்டுமானாலும் கொடுப்பேன், இனி உனக்கு கஷ்டத்தை மட்டும் நான் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா? இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை இன்று இரவுக்குள் நான் நிறைவேற்றி காட்டுகிறேன். என் தங்கமே, இன்று இரவு நீ என்னை காணும் பொழுது நிச்சயமாக உன்னுடைய மனதிற்குள் மிகப்பெரிய சந்தோஷம் பிறக்கும். என் முகத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்குள் நிச்சயமாக மகிழ்ச்சி வெள்ளம் பெருகெடுத்து ஓடும்.
நாம் நினைத்ததை சாதித்து விட்டோமோ என்கின்ற எண்ணம் உனக்குள் வரத் தொடங்கும். என் தங்கமே, ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, வாழ்க்கையில் நீ பட்ட அவமானங்கள் அத்தனை முறை. சுற்றி இருப்பவர்கள் உன்னை காயப்படுத்த வேண்டும் என்றே கொடுத்த சூழ்ச்சிகள் ஏராளம். ஆனால் இவற்றிலிருந்து எல்லாம் நீ மீண்டு வந்திருக்கின்றாய். இந்த வராகி என்னை கண்டு என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அம்மா கொடுக்கின்ற ஊக்கம் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உனக்கான நல்ல சந்தோஷத்தை கொடுத்து கொண்டே இருக்கின்றது அல்லவா? நீ அதை உணர்ந்த பிறகுதானே என்னை தேடி தினமும் வந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, நான் இந்த நேரத்தில் உன்னோடு பேச விரும்பிய விஷயம் இதை பற்றி தான். நான் ஒன்றை உனக்கு நடத்தி கொடுக்க ஆசைப்படுகிறேன். ஒரு நல்ல விஷயத்தை தருகிறேன். அதை நீ எந்த அளவிற்கு பெற்றுக்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் நல்லது இனிமேல் உனக்கு நடக்க தொடங்கும். அதாவது அம்மா வெளிப்படையாகவே உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றால், உன் வாழ்க்கையில் இனிமேல் கொடுப்பது எதுவாக இருந்தாலும் அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. எது உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்தாலும் அது உனக்கானது என்பதை நீ புரிந்து கொள். நடப்பதை வைத்து சந்தோஷப்பட வேண்டும் என்ற மனநிலைக்கு இனிமேல் நீ வந்துவிட வேண்டும். என் தங்கமே, இது நாள் வரையிலும் ஒவ்வொன்றையும் நினைத்து வேதனைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? எதிலுமே மன திருப்தி அடையாமல் இருந்தாய் அல்லவா? இனிமேல் அந்த மன திருப்தி உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ வேண்டியவை எல்லாம் உனக்கு தெளிவாக கிடைத்துவிடும். என் தங்கமே, வாழ்க்கையில் பல சூழ்ச்சிகள் சூழ்ந்த பொழுதெல்லாம் நீ நினைத்த விஷயம் இந்த வாழ்க்கை நமக்கு இனிமேல் வேண்டாம் என்றுதான். இந்த வாழ்க்கையை இத்தோடு முடித்து கொள்ளலாம் என்று நீ நினைத்தாய் அல்லவா? என் தங்கமே, எத்தனை முறை இது போன்று நினைத்து நீ கதறி அழுதிருக்கின்றாய். ஆனால் உன்னை கதறி அழ வைத்தவர்கள் எல்லோருமே இன்னமும் அவர்களினுடைய வேலையை சரியாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நீ மட்டும்தான் அந்த இடத்தில் இருந்து முன்னேறாமல் இன்னமும் அவர்கள் நமக்கு என்ன செய்வார்களோ என்பதை பற்றி மட்டுமே சிந்தித்து பயந்து கொண்டிருக்கின்றாய். அடுத்தவர்கள் என்ன செய்தால் என்ன என்று அடுத்த கட்டத்தை நோக்கி நகராமல் இப்படித்தான் இவர்கள் எல்லாம் என்று எண்ணி நீ நீ உன் வேலையை பார்க்காமல் என்ன செய்வார்களோ என்ன கொடுப்பார்களோ என்று எண்ணிக்கொண்டிருந்தால் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இன்னமும் உனக்கு கஷ்டங்கள் மட்டுமே வந்து கொண்டிருக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களை எல்லாம் துச்சமென நினைக்க வேண்டிய காலகட்டத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் மற்றவர்களுக்கு செய்துவிடலாம் என்று நினைக்கின்றார்கள் அல்லவா? இனி அது நிச்சயமாக அல்ல. யார் என்ன நினைத்தாலும் அது நடக்காது என்பதை நீ அவர்கள் முன்னிலையில் உறுதி செய்து காட்ட வேண்டும். என் தங்கமே, வெற்றி செய்தி உன்னை தேடி வரும் இந்த நேரத்தில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய ஒரே ஒரு விஷயம், என் தங்கமே, என்ன நடந்தாலும் அதை தவிடுபொடியாக்குகின்ற வல்லமை உனக்குள் இருக்கின்றது அல்லவா?
அதனால் யார் என்ன செய்தாலும், யார் எத்தனை சூழ்ச்சிகளை செய்ய நினைத்தாலும் அதையெல்லாம் உன்னால் மட்டுமே முறியடிக்க முடியும் என்பதை உன் மனதார நம்பு. நாளைய விடியலில் செய்ய நினைக்கின்ற செயலை பற்றி இப்பொழுது நீ கவலைப்படக்கூடாது. மாறாக நீ நினைக்க வேண்டியது என்ன தெரியுமா? என்னால் நிச்சயமாக முடியும் என்பதை பற்றி மட்டும்தான். நாளை நான் நிச்சயமாக இதனை செய்து முடித்து காட்டுவேன். இது என்னால் மட்டும்தான் முடியும். என்னால் முடியாத காரியம் என்ற எதுவும் கிடையாது. நான் அதனை வெற்றிகரமாக முடித்து நாளைய நாளை என்னுடைய நாளாக, எனக்கான நாளாக நான் மாற்றிவிடுவேன் என்று நீ நினைக்க வேண்டும். தங்கமே, நீ எப்படி ஆயினும் ஒரு முறை இதுபோல சிந்தித்து இன்றைய இரவை மட்டும் நீ நல்லபடியாக எப்படியாயினும் கடந்து வந்துவிடு. நான் இன்று ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் நாளைய விடியலில் உனக்கு அத்தனை அதிசக்தி வாய்ந்த அற்புதமான நல்ல திருப்பங்களை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. என் தங்கமே, ஒவ்வொரு நாளுமே உனக்கான நாள்தான். இன்றைய நாளில் நடந்த கடினமான விஷயங்கள், கஷ்டமான சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் அதையெல்லாம் நீ கடந்து இப்பொழுது நிற்கின்றாய் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். எல்லாவற்றையும் உன்னால் கடந்து வர முடியும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் தங்கமே, மாற்றங்களை தருவது உன் தாயானவள் நான் அல்லவா? வாழ்க்கையில் ஏற்றங்களை கொடுக்க காத்து கொண்டிருப்பது உன் அம்மா நான் அல்லவா? எல்லாவற்றையும் உனக்கு நான் செய்து தர தயாராக இருக்கிறேன். எது வேண்டும் என்று நீ என்னிடம் சொன்னாலும், எது வேண்டாம் என்று நீ என்னிடம் சொன்னாலும், நான் உனக்கு இதைதான் கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு எதையும் தடுத்து நிறுத்த உன்னால் முடியாது. என் குழந்தையே, உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு கடினமானதாக இருக்கலாம். ஆனால் தெய்வத்தின் மீது முழு நம்பிக்கை வைத்திருக்கிற உனக்கு இந்த சூழ்நிலைகள் நிச்சயமாக மாறத்தான் போகின்றது. நீ மாற்றங்களை காணதான் போகின்றாய். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நினைத்ததை விட உனக்கு நல்ல நிலைமையை நான் ஏற்படுத்தி கொடுக்கும் பொழுது அந்த சூழ்நிலையை நான் உனக்கு உருவாக்கி உன் கைகளில் கொடுக்க தயாராக நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த நிலையும் உன் வாழ்க்கையில் மாறும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். ஆனால் நாளைய விடியல் உனக்கான விடியலாக மட்டுமே இருக்கும் என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் குழந்தையின் வாழ்க்கை இனி இந்த தாயானவள் என்னுடைய கைகளில் அழகாக மாறப்போகிறது. கொடுக்க வேண்டும் என்று நினைப்பதை தட்டி பறிக்க யாராலும் முடியாது என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். அதை நீயும் உணர்ந்து விட்டால் இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் அதிசயத்தை நடத்தி காட்டுவாள் என்பதை நீ முழு மனதாக நம்ப வேண்டும். அம்மா உன்னை தேடி வந்து விட்டேன். உன்னோடு இருக்க அம்மா எப்பொழுதும் தயாராக இருக்கிறேன். இரவுக்குள் ஒரு அற்புதம் நடந்தே தீரும். என் தங்க பிள்ளைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் அன்பு பிள்ளையே, அதனால் நீ எதற்காகவும் கலங்காதே, எதை நினைத்தும் வருந்தாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. பஞ்சமியின் நாயகியே போற்றி போற்றி. சிம்ம வாகினியே போற்றி போற்றி.